என்னோடு இணைந்து இருங்கள். இனி இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். என்னோடு இணைந்து இருங்கள். இயேசுவோடு, கடவுளோடு, இறைவனோடு நாம் இணைந்திருக்க வேண்டும். அவரோடு இணைந்திருக்க என்ன வழி? யோவான் நற்செய்தி பதினைஞ்சாம் அதிகாரம் ஏழில் வாசிக்கிறோம், ஒருவன் என்னிலும் என் வார்த்தை அவனுக்குள்ளும் இருக்கும் என்று சொன்னால் அவன் விரும்பியதெல்லாம் அவனுக்கு அருளப்படும் என்று சொல்கிறார். அப்ப என்னுடைய வார்த்தை ஒருத்தனுக்குள்ளே இருந்தால் நான் அவனோடு இருப்பேன் என்று சொல்கிறார். வார்த்தையை பார்க்கிற, படிக்கிற, கேட்கிற, கீழ்ப்படுகிற, தியானிக்கிற, அதன்படி நடக்கிற பிள்ளைகளாக இருப்போம். இறைவனோடு இணைந்திருப்போம். யோவான் நற்செய்தி பதினான்காம் பதினான்காம் அதிகாரம் இருபத்தி மூன்றில் வாசிக்கிறோம், ஒருவன் எனக்கு அன்பு செய்தால் என் வார்த்தையை கேட்பான், என் தந்தையும் அவன் மேல் அன்பு கூறுவார், நாங்களும் வந்து அவனோடு குடிக்கொள்வோம். இறை வார்த்தையை பார்ப்பது படிப்பது மட்டுமல்ல, இறை வார்த்தையின்படி நடக்க வேண்டும். யாக்கோபு ஒன்று இருபத்தி இரண்டில் வாசிப்பது போல ஆண்டுடைய வார்த்தையை கேட்பதோடு மட்டும் நின்று விடாமல் அதன்படி நடப்பவர்களாய் மாறுங்கள். அத்தகைய அனுபவம் உங்களுக்குள்ளும் எனக்குள்ளும் இருக்கும் என்று சொன்னால் நாம் இறைவனோடு இணைந்திருப்போம். யோவான் நற்செய்தி பதினைஞ்சாம் அதிகாரம் எட்டு, மிகுந்த கனி கொடுத்து என் சீடராய் இருப்பதே என் தந்தைக்கு மகிழ்ச்சி என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அப்ப கனிகள் கொடுக்கின்ற பொழுது, ஆவிக்குரிய கனிகளை கொடுக்கின்ற பொழுது, ஒளிக்குரிய கனிகளை கொடுக்கின்ற பொழுது, மனந்துகளுக்கின்ற கனிகளை கொடுக்கின்ற பொழுது நாம் யாரோடு இணைந்திருக்கிறோம்? இயேசு கிறிஸ்து என்னும் திராட்சை கொடியோடு இணைந்திருக்கிறோம். கனி கொடுப்பது வழியாக நாம் கடவுளோடு இணைகின்ற பாக்கியத்தை பெற்றுக்கொள்கிறோம். எபேசியர் மூன்றாம் அதிகாரம் பதினேழில் வாசிக்கிறோம், நம்பிக்கையின் வழியாக இறை இயேசு கிறிஸ்து உங்கள் உள்ளங்களில் குடிகொள்வாராக. இறை இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இத்தகைய அனுபவத்தின் வழியாக ஆண்டவரை நமதாக்கிக் கொள்வோம், ஆண்டவரை சொந்தமாக்கிக் கொள்வோம். நாம் என்றும் ஆண்டவரோடு இணைந்திருப்போம். இறையாசிரியை பெற்றுக்கொள்வோம். ஆமீன்.